Bargur மலையில் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட ஒரு டன் குட்கா போதைப் பொருட்கள் அந்தியூரில் அழிப்பு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள பர்கூர் மலைப்பகுதி கர்நாடகா மாநில எல்லையோரம் உள்ளது. தமிழகத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்கள் கர்நாடகா மாநிலத்தில் விற்பனை செய்யப்படுவதால் அதனை அங்கு குறைந்த விலையில் வாங்கி தமிழக பகுதியில் திருட்டுத்தனமாக விற்று வருகின்றனர். இதனை தடுக்கும் பொருட்டு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கர்நாடகா மாநிலம் சமராஜ் நகர் பகுதியில் இருந்து சத்தியமங்கலத்திற்கு பர்கூர் மலைப்பாதை வழியாக லாரியில் சர்க்கரை மூட்டைகளுக்கு அடியில் குட்கா பொருட்கள் மூட்டைகளை போட்டு கடத்தி வந்தனர். இதனை பர்கூர் பகுதியில் தனிப்படை போலீசார் பிடித்து பறிமுதல் செய்தனர். மேலும் இது தொடர்பாக சத்தியமங்கலம் ரங்கசமுத்திரம் பகுதி சேர்ந்த விக்னேஸ்வரன், ஸ்ரீநாத் ஆகியோர் கைது செய்யப்பட்டு ஒரு லாரியும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட ஹான்ஸ் முப்பத்தி இரண்டு மூட்டைகள், விமல் பார்க்க அறுபது மூட்டைகள், கூலி பதினாறு மூட்டைகள், பதினைந்து மூட்டைகள், சொக்கா மூணு மூட்டைகள், கணேஷ் இரண்டு மூட்டைகள், பி கோல்டு ஒரு மூட்டை என ஒரு டன் இருநூத்தி இருபது கிலோ பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா பொருட்களை இன்று நீதிமன்றம் மற்றும் ஈரோடு மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் தங்க விக்னேஷ் உத்தரவின்படி அந்தியூர் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் சதீஷ்குமார், அந்தியூர் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் ஆகியோர் தலைமையில் அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோயில் பின்புறம் உள்ள சுடுகாட்டில் கொட்டி எரித்தனர். அப்போது அந்தியூர் பேரூராட்சி செயல் அலுவலர் சுகாதாரத்துறை ஆய்வாளர் கிருபைநாதன் உடனிருந்தனர்.